ஏவ அக்கா, தம்பி வாழ, நீ வந்திருக்கியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பாத்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆமா, என் செல்ல குட்டியை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. சண்டை போடுறதுக்கே ஆள் இல்ல பாத்துக்க. ஏவ இரு, அத்தான்ட்ட பேசிட்டு வரேன். அத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் டேய், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் மச்சான். நீங்களும் வீட்டுக்கு வருவீங்களா?
ஏன் நான் வர வேண்டாமா?
ஐயா, நீங்களும் வந்து ரொம்ப நாள் எங்க வீட்டுல இருப்பீங்களான்னு தான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, நானும் உங்க அக்காவும் வரோம்.
சரி மச்சான். மைனி எப்படி இருக்கீங்க? ஏய் அப்பா, மைனியா நல்லா இருக்கேன். சின்ன குழந்தைனாரு. ஏம்மா சுபிமா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா கூட்டிட்டு வரலையா? அப்பா வந்திருக்காவம்மா, பின்னாடி வந்துட்டு இருக்காவ. அழாதம்மா. பெரியம்மா நீங்களும் வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க பெரியம்மா? நல்லா இருக்கம்மா. மருமக நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தாய், நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா பிள்ள. சுதி நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் தே. சுபி ஐயா அம்மா பார்த்தா அழுக தாங்க முடியல போல. ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு அம்மா பார்க்காங்களா, அழுக தாங்க முடியல போல, பாவமா தான் இருக்கு. ஏமாடி அழாதம்மா. சரசு எவ்வளவு நேரம் தான் பிளேட்டே பேசிட்டு இருப்பேன். மருமகனிக்காக அவியில எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்காம இருக்க. மருமகன் நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க அத்தா நல்லா இருக்கேன். பிள்ளைய பார்த்தோன்னா மாப்பிள்ளை கண்ணுக்கு தெரியல போல.
அப்படிலாம் இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைய பார்க்க முடியாதான். ஸ்ருதி நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் தே. நீயும் உங்க அண்ணன் மைனியோட வாங்கி விருந்துக்கு. எனக்கும் வரலான்னு ஆசை, இடையில எப்பமாவது வரேன். இடையில ஒரு நாள் வா, அது அப்புறம் இருக்கட்டும். இன்னைக்கு கண்டிப்பா வா, நல்ல விருந்துலாம் இருக்கல, வந்து சாப்பிட்டுட்டு போ. சரி தனியாக முதல்ல உங்களை காரில் கூட்டு போங்க. நான் யாரா இருந்தா என் ஸ்கூட்டியில் வரேன். நேரம் இருந்தா சொல்லக்கூடாது, கண்டிப்பா வரணும். சரிங்க தா, கண்டிப்பா வரேன். அழுதுட்டே நிக்காத, உங்க மாமியார்லாம் பார்த்தா என்ன நினைக்கும்? ஆ சரிங்க பெரியம்மா. எப்பா
சுபியை பாரு, என்னமோ நம்ம கடத்தி கொண்டு வச்சிருக்க மாதிரி இந்த அளவு அழுவுறா.
பாவனே, பாசாதான் பாவம். ரொம்ப நாள் கழிச்சாரி அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கலாம்.
எப்ப நானும் தான் வெளியூருக்குலாம் போயிட்டு வரேன், இப்படியே அழுவுற அம்மா அப்பா பார்த்து.
ம் நீ போவ வருவ, போவ வருவ. அவ என்ன அப்படியா இனிமே இங்கே தானே இருக்கணும். எப்போவா தான் அம்மா அப்பா வீட்டுக்கு போக முடியும்.
ஏன் எப்பவாவது போனோம், ரொம்ப தூரமா ரெண்டு தெருவு தள்ளி தானே இருக்கு, அடிக்கடி போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே.
நீ ஈஸியாக சொல்லிடுவடே, நம்ம அம்மா விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. பாரு, நீ வேணாம் நடக்க கூத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இரு, அப்புறம் தெரியும். எல்லாரும் கூடி நின்று என்னதான் பேசுறாள்வ?
மக்களே நல்லா இருக்கியம்மா?
ஏன்ப்பா இவ்வளோ நாள் என்னையும் பார்க்கவே வரல, ஒரு நாள் தான் இடையில பார்க்க வந்திருக்கலாம்ல.
அப்பாவுக்கு வேலைம்மா, இன்னைக்கு தான் லீவு போட்டு வந்திருக்கேன்.
சரிப்பா.
உனக்காக அப்பா 4 நாள் லீவு போட்டுருக்க தெரியுமா? நம்ம வீட்லயே ஜாலியா இருப்போம்னே.
ஆ சரிப்பா.
அழாதம்மா, கண்ணை தொடச்சுக்க.
நீங்களும் அழாதீங்கப்பா.
சரிம்மா, நம்ம வீட்டுக்கு போவோமா?
உங்க மாமா காலையில இருந்து எப்ப எப்பன்னு தான் காத்துட்டு இருக்கா, நீங்க எப்ப வந்து கூட்டிட்டு போவீங்கன்னா.
ஐயோ மருமகனே நல்லா இருக்கீங்களா? இங்க தான் நிக்கீங்களா? நான் பார்க்கவே இல்லை.
நல்லா இருக்க மாமா.
அப்பா எடுத்துக்கிடாதீங்க, மகளை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன்னா அதனால எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
இதுல என்ன இருக்கு, எவ்வளவு நாள் கழிச்சு பிள்ளைய வைக்க.
சரி மருமகனே கிளம்புவோமா?
ஆ வாங்க மாமா.
இது என்னத்தை இப்படி ஒத்து கிடந்து பார்த்துட்டு இருக்கு? என்ன என்ன பேசுறாங்கன்னு வியாவை பார்த்துட்டு அலையும் போல. என்னத்தை ஒத்து கிடந்து பார்த்துட்டு இருக்கியே? ஏதாட்டும் வேணும்னா டேரக்டா வர வேண்டியதானே? ஆமா, இந்த முகரக்கட்டையில நான் ஒத்து கிடந்து பார்த்துட்டு இருக்கேன். வரலையா வரலையான்னு தான் எட்டி பார்க்க வந்தேன். யாரு நீங்க எங்களை கூப்பிட வந்திய போல? ஆமா, உன் அம்மா காரி தான் கூப்பிட சொன்னா போய் பாரு. ம் எங்க அம்மா காரி கூப்பிட சொன்னாங்களா, இவங்க வந்து கூப்பிட்டாங்களாம். இது நம்புற மாதிரியா இருக்கே, நீ எனக்கு நினைச்சு நினைச்சிடும். நம்மடா நம்ப நம்பாட்டிப்போ.
என்ன மேடம் ஹாப்பி தானே, கிளம்புவோமா?
ம் போலாமே.
ஸ்ருதி என்ன கோவமா இருக்கா?
ஒன்றும் இல்லை, வாங்க போவோம். எப்பா எல்லா சிக்கனையும் பொரிச்சு முடிச்சாச்சு. இதை மட்டும் பொரிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சு. இன்னும் மட்டன் என்ன விசில் அடிச்ச மாதிரியே இல்லை. மட்டன் மட்டும் ஒரு 4 விசில் அடிச்சுட்டுனா வேலை முடிஞ்சு. என்ன சாப்பாடு மட்டும் பொங்கணுமோ? சரி, சிக்கன் வந்துகிட்டு இருக்கட்டும், நம்ம பானையில் போய் தண்ணி எடுத்துட்டு வரோம், உலைய வைப்போம்.
சப்பா என்ன வைக்க இருக்கு, வேர்த்து வடியுதப்பா. சரி சோறு கொதிச்சுட்டு கிடக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே போய் ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து வரோம். ஏ அப்பா பின்னாடி இருந்து என்ன அழகா சில சிலன்னு காத்து வருது. சின்னத்தை வீட்டு கிச்சன் கூட அழகா இருக்கு, என்ன அழகா காத்து வருது, இங்கேயே இருந்துடலாம் போல. எம்மடி காத்து வாங்கிட்டு அதெல்லாம் நின்றுட்டு இருக்க, எப்படி வேலையை பார்க்கணுமே. அத்தை வீடு என்ன இப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. சுபி இல்லைன்னா பெட்ரூம் எப்படி இருக்கு? இதை நான் அடுப்பு சட்டி பானையில இங்கே கொண்டு வந்து சோறு வாங்கியிருக்காங்க. சரி முதல்ல இதெல்லாம் எடுத்து தூர போடும். இந்த அத்தைக்கு கொஞ்சம் பாட்டு மூளை இருக்கா, மாப்பிளை வந்து இந்த ரூம்ல தானே படுப்பாரு, எப்படி ஆக்கி போட்டிருக்காங்க. நல்ல வேளை நம்ம வந்து பார்த்தோம். மாப்பிளை எவ்வளவு பெரிய இடம் இப்படி கிடக்கு, கொஞ்சமா நீட்டாவது இருக்காண்டாமா. பெட்ஷீட்லாம் ஒரே தூசியா இருக்கு, யாரும் இந்த ரூமை யூஸ் பண்ண மாட்டாங்களா? பெட்ஷீட் வேற எடுத்து வந்து விரிப்போம். இப்பதான் சூப்பரா இருக்கு பெட்ரூம். ஐ அடுப்புல சோறு வச்சதே மறந்தாச்சு, குழஞ்சு போயிருக்கும்.
என்ன மேடம் உங்கள் வீட்டுக்கு போறீங்க, போனால் கண்டுக்கிடுவீங்களா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? உங்களை கவனிக்கிறத விட வேற என்ன வேலை எங்க வீட்டுல எனக்கு?
ம் சரிதான்.
தம்பி வண்டிலாம் நல்லா ஓடுதா? ஆமாண்ணே நல்லா ஓடும். நீ அந்த ஆட்டோக்கார தம்பிக்கு ஃப்ரெண்டா? ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து நாங்க ரெண்டு ஃப்ரெண்டு தான். அவன் ஆட்டோ ஓட்டுறான், நான் கார் வாடகைக்கு போவேன். சரிப்பா சரி சரி.
சரசு வீடு பக்கத்துல வருதுல, கொஞ்சம் மருமகளுக்கு கால் பண்ணி ஆர்த்தி தட்டலாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லு. ஆ சரிக்கா சொல்லியே. ஐயோ சோறு வெந்துட்டான்னு தெரியலையே. அப்பா எல்லா வேலையும் முடிச்சிட்டுப்பா, சோறு முங்கி முடிச்சாச்சு, நல்லா வெந்துட்டு இனிமே வடிச்சு மட்டும் போட்டுற வேண்டியதான். சோறு வடிக்கிற பாத்திரம் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. மேலே ஸ்லாப்ல ஒரு பாத்திரம் இந்த மாதிரி இருக்கு, சரி அதை எடுத்து வடிப்போம். சோறு பொங்கியாச்சு, எல்லாத்துக்கும் காணுமான்னு தெரியலையே. அப்பா எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிட்டு இனிமே வந்து எல்லாரும் இருந்து சாப்பிட வேண்டியதா பேலன்ஸ். எம்மாடி கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு வெளியே போய் நிற்போம். யார் ஃபோன் அடிக்கா? அத்தை தான் ஃபோன் அடிக்காங்க. சொல்லுங்க அத்தை. அம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டியாம்மா? எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சமையல் எல்லாம் முடிஞ்சு வீட்டெல்லாம் க்ளீனாக வச்சிருக்கேன். நீங்கள் சீக்கிரம் வர்றதா இருக்கு. நீங்கள் எப்போ வருவீங்க? நாங்கள் இந்த வீட்டு பக்கத்தில் வந்தாச்சுமா. வீட்டு பக்கத்தில் வந்துட்டீங்களோ? ஆமாம்மா, அதான் வந்துட்டு சொன்னா கொஞ்சம் ஆர்த்தி தட்டு கரைச்சி வைப்ப பத்தியா, அதனால தான் ஃபோன் போட்டேன். ஆ சரி தே, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடறேன். ஆ சரிம்மா, நான் வைக்கட்டா? ஆ ஆர்த்தி தட்டுக்கு என்னெல்லாம் வைக்கணும்னு கேட்க மாட்டேனே. சரி குங்குமத்தை கலக்கி மேலே சுடக தப்போம். ஏங்க மாமாக்கு என் மேலே எவ்வளோ பாசம் பார்த்தீங்களா, எவ்வளோ பூ வாங்கி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி அம்மாவுக்கும் பிடிச்சிட்டுனா ரொம்ப நல்லதுதான், குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
ஏங்க இப்பவும் சந்தோஷமா தானே இருக்கும்?
இல்லைம்மா, அம்மா எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிகிட்டே இருக்காங்களா, அதெல்லாம் மாறணும். மாறினா தான் நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
மாறுங்க, கண்டிப்பாக மாறும். என்ன ஒரு நாள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க உங்க அம்மா.
ம் அது கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வீடு வந்துட்டு.
பரவாயில்லையே, மருமக சொன்னா ஆத்தி தட்டோட நிக்கால.
குழந்தை பிள்ளை அது யாரு? நம்ம வீட்டு மருமகள்ல கரெக்டாக தான் இருப்பா. பரவாயில்ல, காதலிச்சு கல்யாணம் முடிச்சாலும் நல்ல பிள்ளையா தான் இருக்குனே. ஆமா, நல்ல தங்கமான பொண்ணு. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டுன்னு வச்சுக்கேன், எல்லா வேலையும் அவ தான் பாப்பா. அவளையும் என்னையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்படிதான் இருக்கணும். ஆனா யாரும் இந்த காலத்துல அப்படி இருக்கா?
தம்பி வீட்டு வாசல ஒட்டினாலே விட்டுருங்க.
ஆ சரிக்கா.
அழகி தூங்கிக்கிட்டு இருக்கா வரேன். காலையில தின்னுட்டு தூங்குனா இன்னும் எந்திக்காம கிடக்கா. மதிய சாப்பாடுலாம் யாரு பண்ணுவா? ஏ ரோசா, ஏ ரோசா, ஏட்டி ஏம்மா எப்படிதான் கடந்து உறங்குறாளுங்க. நம்மளுக்கெல்லாம் யாராவது லேசா உசுப்புனாலும் சவுண்டு கேட்டுருது. இவளுக்கு இடியே விழுந்தாலும் எந்திக்க மாட்டாளுங்க. காலையில டிஃபனை திங்க வேண்டியது, பிள்ளையில ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது, அந்த ஆளை கடந்து உறங்க வேண்டியது. மதியானம் வீட்டுக்காரன் சாப்பாடுக்கு வருவானா, யார் பொங்கி கொடுக்கறது? ஏ ரோஜா, எம்மா இவட்ட ஆவியை கொடுக்கறதுக்குள்ளே நம்மளுக்கு ஆவி வேறும்.
ஏ ரே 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 ரே. நல்லா குளிப்பாட்டி தூங்க போட்டிருக்கேன், சீக்கிரம் தூங்கிடணும். அம்மாக்கு நிறைய வேலை இருக்கலாம். எம்மா வாங்கத்தே. என்னம்மா பிள்ளை தூங்கிட்டாளா? ஆ தூங்கிட்டா, இப்பதான் தூங்குறா. அழகுராணி பெத்தம்மாவா அழகு போல தூங்குறாளே. ஐயா கிழவிக்கு என்ன காரியம் ஆகணும் தெரியலையே, இந்த மாதிரி ஐஸ் வைக்குது. தூங்கிடி செல்லக்குட்டி, அம்மாவும் நானும் வேலை பார்க்க போறோம். அதானே பார்த்தேன், வேலை பார்க்கறதுக்கு தான் இப்படி சொல்லுதாக்கும். இது என்னைக்கு வந்து நம்ம பிள்ளைய கொஞ்சிச்சு. எம்மாடி மதிய சாப்பாடு செய்ய போகுமா? ஏன் தே காலையில டிஃபன் நான் தானே செஞ்சேன், அப்ப மதிய சாப்பாடு யார் செய்யணும்? இனி வந்து கூப்பிடுறீங்க? இல்லம்மா அவ தூங்கிட்டு கிடக்க பத்துக்கோ, எழுப்ப எழுப்ப எந்திக்க மாட்டேக்கா. இப்போ என் பையன் மூத்த பையன் வேற சாப்பிட வருவானா, அதான் சாப்பாடு பொங்கலாமான்னு கேட்க வந்தேன். என் வீட்டுக்காருக்கு நைட் டியூட்டி தானே, அவருக்கு நான் டிஃபன் செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ யார் அவரோட புருஷன் சாப்பிட வராங்க? அப்போ அவைய தானே எந்திரிச்சு சமைக்கணும். அப்படின்னாலும் மதியம் மட்டும் தான் அவங்க சமைக்காங்க. காலையில டிஃபன் நைட்டு டிஃபன் நான் தான் பார்க்க. மதியம் ஒரு நேரமா அவங்களால சமைக்க முடியாதா? இது என்ன கறிவலிப்பு? நீ செத்த வாயேன். இது நல்ல கதையா இருக்க. அங்க தூங்கி இருக்கவே தான் எழுப்ப மாட்டாவலாம். இனி வந்து கூப்பிட்டு இருக்கியா, என்ன பிள்ளை ஆடிட்டு இருக்கலாம், வர முடியாது போங்க. மதிய சாப்பாடு நம்ம எல்லாருக்கும் தானே, நீ தானே சாப்பிடியா? பிள்ளைக்கு வேற டைமுக்கு கொடுக்கணும்ல. நீ தான் வந்து சமையல் பண்ண. பரவாயில்ல, நானும் என் பிள்ளைய ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். மதிய சாப்பாடு மட்டும் செய்யறதுக்கு அவளுக்கு அந்த கறிவலிப்பு வலிக்கும். கடந்து உறங்குறவளை போய் எழுப்புங்க. இது நல்ல கதையா இருக்கா. அவ கடந்து உறங்குவாளாம், நம்மள வந்து வேலை செய்ய சொல்றாங்க. இப்பதான் மனுஷி டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு பிள்ளைய குளிப்பாட்டி உறங்க வச்சிருக்கேன். நம்மள செய்ய சொல்றதுக்கு வந்திருக்காங்க. நம்ம வீட்டு வேலை தானே, எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டாமா? அதை ரெண்டு பேர்ட்டையும் சொல்லணும், என்கிட்ட மட்டும் ஏன் சொல்லிட்டு இருக்கியே? யார் செஞ்சா என்ன, நம்ம வீடு தானே. அதை என்கிட்ட மட்டும் ஏன் சொல்றீங்க? வீட்டையுமே சொல்லுங்க, நம்ம வீடு தானேன்னு. கடந்து உறங்குறவளை எழுப்புறதுக்கு வழி இல்லை. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதோ. இதே இது நைட்டு நான் கடந்து உறங்கியேன், அவளை நைட்டு சாப்பாடு செய்ய சொல்றாங்க, செய்யறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். அவ மதிய சாப்பாடு செய்யறாள், அதனால நைட்டு செய்ய மாட்டாளா இருக்கும். எனத்த சொன்னாலும் அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. சரி, இந்த வீட்டில் எவளும் செய்ய மாட்டா போல, இனிமே நம்ம தான் செய்யணும். ஏன் அவியில எழுப்பி செய்ய சொல்லுங்க. அவ பாவம் தூங்கிட்டு போறா. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்குலாம் அனுப்பியிருக்கா பத்தியா? ஆமா, என்ன பால் குடிக்கிற பிள்ளைய வச்சிருக்காங்க, அதுவே குளிச்சு கிளம்பி எடுத்து போகுதுங்க. இதுக்கு எதுக்கு அவளுக்கு டயர்டாகி தூங்குறாங்க? பச்சை பிள்ளைய வச்சிருக்க நானே இவ்வளவு வேலையை செய்றேன், அவங்களுக்கு என்ன? சரி, யாரும் பங்கு வேண்டாம், இருந்தாலும் கிடக்கட்டு. இது என்ன கடைசி வரை யாருமே சமையல் பண்ணலையா? அந்தாலும் கடந்து உறங்குது. இதுவும் அவளும் கடந்து உறங்குறா. நம்மளுக்கு என்ன, நம்மளும் போய் உறங்கும், நம்மளுக்கு என்ன? சமைப்போமா? வேண்டாம், நம்ம வீட்டுக்காரர் இனிமேல் நைட்டு தான் வருவார், அவருக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்தா போதும். இன்னும் சாப்பிட வரது அவிய வீட்டுக்காரர் தானே. ஐயோ சாப்பிட்டா என்ன சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன? நம்ம இங்கே நின்று நம்மளையும் சமைக்க சொல்லிடுவாங்க, நம்ம ஓட்டியே வேறும்.
அம்மா சாப்பிட்டுட்டு நல்லா உறங்கிட்டு இருக்காங்களோ? இவன் என்ன இந்த நேரத்துல கிடந்து தூங்கிட்டு இருக்கா? வேலையெல்லாம் முடிச்சுட்டு அலுப்புல தூங்குறாள் ஒரு வேலை. ஏலா ஏலா, இவளை போட்டு எழுப்பி கிடக்கிறதுக்கு பெசாட்டி அம்மாட்ட போய் சாப்பாடு கட்டலாம். அவளும் தூங்குறா, அம்மாவும் தூங்குறாள், யார் சாப்பாடு வச்சு தருவா? ஏமா அம்மா.
என்னையா?
ஏம்மா சாப்பாடு வச்சு தாங்கம்மா.
ஏன் உன் பொண்டாட்டிட்டு கேட்க வேண்டியதானே?
அவ தூங்கிட்டு இருக்காமா.
பின்ன நான் மட்டும் என்ன மாடா மேய்ச்சிட்டு இருக்கேன்?
ஏம்மா தூங்கிட்டு இருக்காளம்மா, அவ எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டா, நீங்க வந்து சாப்பாடு வச்சு தாங்கம்மா.
இன்னுமா தூங்கிட்டு இருக்கா? அப்ப சாப்பாடே செஞ்சிருக்க மாட்டாளா இருக்கும்.
சாப்பாடே இன்னும் செய்யலையா? ஏம்மா நான் ஆபீஸ்ல இருந்து மதியம் 1 மணிக்கு சாப்பிட வருவேன்னு தெரியுமா தெரியாதா?
அதை எதுக்கு ஏன்ட்ட கத்திக்கிட்டு இருக்க? உனக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவளுக்கு அக்கறை வேண்டாமா? நீ சாப்பிட வருவ சமைக்கணும்னு அவளை போய் சண்டை போடுப்போ. அவளை சொல்றதுக்கு வக்கில்ல, என்கிட்ட ஏறிட்டு வரான்.
அவட்ட சொன்னப்ப இனிமே எந்திரிச்சு என்னைக்கு சமைச்சு தரதுக்கு, அதுக்கு நான் ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அவளை ரெண்டு திட்டு திட்டிட்டு போயா உன் போக்குல போறேன். ஏன் சமைக்கலாம் வைக்கலன்னு ஏதாச்சும் கேட்க எப்படி கடந்து உறங்கலாத குடும்பத்துக்காகுமா?
அந்த மெண்டல்கிட்ட போய் நான் கேட்கறதுக்கு பட்டியவே கிடந்துவேன். போயிட்டு வரேன். பேசாட்டி கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கலாம், இவ்வளவு தூரம் வந்து வேஸ்டா போகுது.
பொம்பளை இன்னும் கடந்து தூங்குறா பாரு. எப்படி மட்டமல்லாக்க கடந்து உறங்குறா பாரு. ஏட்டி ஏட்டி ஏ பொம்பளை. என்னத்தே ஒரு 5 நிமிஷம். எதுக்கு படிச்சிய? ஏலா மணி என்ன மணி என்னன்னு போய் பாரு. மதிய சாப்பாடு செய்ய வேண்டாமா? ஐயோ 1 மணி ஆயிட்டா. வீட்டுக்காரர் இப்ப சாப்பிட வந்துருவாங்களே. அவெல்லாம் அப்பமே சாப்பிட வந்துட்டு கோவிச்சுட்டு கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டான். ஏன் அப்ப இனி எழுப்பி விட்டுருக்க வேண்டியதுதானே முதலே? எத்தனை திருப்பி எழுப்ப? ஏன் நான் மட்டும் தான் இந்த வீட்டுல இருக்கானா? அவளை சமைக்க சொல்ல வேண்டியதுதானே? நான் எழும்பலனா? அவ எப்படி சமைப்பா? அவ காலையில டிஃபன் செஞ்சிருக்காள், மதியம் உன் வேலை தானே, நீ தானே செய்யணும். போ இப்ப இருக்கிற வீட்டுக்காவது போய் சமைச்சு வை. ஏன் நான் ஒரு நாள் தூங்கிட்டேன்னா அந்த மேடம் வேலை செய்ய மாட்டாங்க போல. அவ தூங்கிட்டானா நீ அவ வேலையை மட்டும் செய்வியோ? என்ன முறைச்சிட்டு இருக்கப்போ?